ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தினமும் நீங்கள் வால்நட் பருப்பு சாப்பிட்டு வருவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தினமும் இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வால்நட் சாப்பிட உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இதை சாப்பிட நரம்புகள் வலுப்பெறுவதால் நல்ல உறக்கம் உங்களுக்கு தேடி வரும். வால்நட் எனப்படும் அக்ரூட் கொட்டை உடல் கொழுப்பை எளிதில் கரைத்து இதய நோய்களை தடுக்கும். உடலுக்கு மிக முக்கியமான இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சீரான இதய தசைகளை வலுவூட்ட வால்நட் எடுத்துக்கொள்வது நல்லது. வழுக்கை உள்ள ஆண்கள், முடி உதிர்வு உள்ள பெண்கள் தினமும் வால்நட் சாப்பிட வர ஆரோக்கியமான கூந்தல் வளர்ச்சிக்கு இது வழிவகுக்கும். வால்நட் பருப்பு சாப்பிடுவதால் மூளைக்கு செல்லும் செல்கள் சிறப்பாக செயல்பட்டு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இதனால் ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். வால்நட் எண்ணெய் கடைகளில் கிடைக்குது. இதை தினமும் முகத்தில் தடவி மசாஜ் செய்து வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் உள்ள சுருக்கங்களை முற்றிலும் நீக்கி உங்களை இளமையாக இளமையான தோற்றத்தை உங்களுக்கு இது கொடுக்கும். வால்நட் பருப்பில் உள்ள சுருண்ட மடிப்புகள் மனித மூளையைப் போல் தோற்றமளிப்பதாலும் இது முதுமை, மறதி, நினைவாற்றல் இழப்பு, மனத்தளர்ச்சி எனப்படும் டெமென்ஷியா நோயை தவிர்க்கவும் இது உதவும். எப்பொழுதும் உடலில் வெளிப்புற தோல்களுக்கு ஈரப்பதம் தேவை. வால்நட் தோலிற்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கும். ஆஸ்துமா நுரையீரலில் தோன்றும் ஒரு நோயாகும். இருவேளை வால்நட் சாப்பிட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனால் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை இது குறைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.